Om Sairam. என் செல்லமே, உன்னை எதிர்நோக்கி வரும் இந்த மகிழ்ச்சியான செய்தியை கேள். இது உனக்கே உனக்கான வாக்கு. இன்பமான வெற்றிகரமான நிகழ்வு உனக்கு நடக்க இருக்கிறது. நிச்சயமாக உனக்கான ஒன்று உன்னை தேடி வரப்போகிறது. இனி உனக்கு நன்மை மட்டும்தான். என் அன்பு குழந்தையே, நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கைதானே வாழ்க்கை. ஒளிமயமான வாழ்க்கையை நீ அனுபவிக்கும் நேரம் வந்துவிட்டது. நீ எதற்கும் பயப்படாதே என் தங்கமே. பயம் என்பதே உன் வாழ்க்கை வரலாற்றில் இனி இருக்கக்கூடாது என் கண்மணியே. பயமின்றி உன் இலக்கை நோக்கிச் செல். உன் கஷ்டகாலங்கள் முடிவடைந்து விட்டது. சோதனைகளை கடந்து நீ வென்று விட்டாய். முழுமையாக கேள் என் செல்லமே. இனி நீ வேண்டாம் என்று வெறுத்து சென்றவர்கள் இனி உன்னை தேடி வர யோசனையில் காத்திருக்கிறார்கள். ஆம், உன் நன்மைக்காக உன்னை தேடி நாடி வருவார்கள். உனக்கு மட்டும் இனி அதிர்ஷ்டத்திற்கு மேல் அதிர்ஷ்டம் வர காத்திருக்கிறது என் கண்மணியே. இனி உனக்கு பேரானந்தம்தான். பல நாட்களாகவும் பல மாதங்களாகவும் வருடங்களாகவும் இருந்த உன் பிரச்சனைகள் சுமூகமாக முடிவுக்கு வரப்போகிறது. இதோ என் அன்பு பிள்ளையே, அனைத்தையும் பெற்றுக்கொள். இனி வாழ்வில் ஒரு குறையும் இல்லாமல் சகல சௌபாக்கியத்துடனும் பதினாறு செல்வங்களையும் பெற்று நிம்மதியுடனும் ஆரோக்கியத்துடனும் வாழ்வாய். இனி வெற்றியை மட்டுமே உனக்கு தருகிறேன். உனக்கு ஒரு அதிசயத்தை நிகழ்த்தப் போகிறேன். ஆம், உனக்கு ஒரு மகிழ்ச்சி செய்தியை நான் தர இருக்கின்றேன். இவ்வளவு நாள் நீ எதிர்பார்த்து எதை எதிர்பார்த்து எதிர்பார்த்து காத்திருந்தாயோ அதை உன்னை தேடி வரச் செய்வேன். இனி வரும் காலங்களில் ஜெயிக்கப் போவது நீதான். அதிசயத்தையும் அற்புத மாற்றத்தையும் தரத்தான் போகின்றேன். என்னால் ஜெயிக்க முடியும், எதையும் சாதிக்க முடியும் என்ற மன தைரியத்தோடு வாழும் அந்த மனது உனக்கு கிடைக்கப் போகிறது என் செல்லமே. இனி உன் மனது நேர்மறை எண்ணங்களையே உருவாக்கும். நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு சந்தோஷமான நல்ல விஷயம் ஒன்றை நிகழ்த்துவேன். இனி எந்த காரியத்தை தொட்டாலும் நல்லதாக துவங்கப் போகிறது. நல்லதே நடக்கும். ஆம், இனி தொட்டது அனைத்தும் துலங்கும். உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகப் போகிறது. நிச்சயமாக இந்த மாதத்திலேயே உனக்கு மனம் நெகிழ வைக்கும், குளிர வைக்கும் அளவிற்கு மகிழ்ச்சியான செய்தி உன்னை தேடி வரும். நீ இனி தலை உயர்ந்து வாழப்போகிறாய்.
உனக்கான நேரம் வந்துவிட்டது. உன் கோரிக்கைகளை உன் சாயப்பா முழு மனதோடு நிறைவேற்ற தொடங்கிவிட்டேன். செல்லமே, நிச்சயம் அனைத்தும் நிறைவேறும். இனி நீ கேட்டது அனைத்தும் கிடைக்கும். உன் கனவு வாழ்க்கை நினைவாகப் போகிறது. உன்னை பிரிந்தவர்கள் உன்னுடன் வந்து சேர்வார்கள். நீ அனுபவித்த கஷ்டங்களும் துன்பங்களும் விலகி பொன்னான வாழ்க்கையை நீ அனுபவிக்கும் நேரம் வந்துவிட்டது. ஆம், இனி என் ஆசீர்வாதத்துடனும் அருளும் நிச்சயமாக சந்தோஷமாகவும் சீரும் சிறப்பாகவும் இந்த ஊரே கண்டு வியக்கும் அளவு உன் வாழ்க்கையை நான் தந்துவிட்டேன். விரைவில் உனது வலியும் வேதனையும் முடிவடையப் போகிறது. வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் பலன் கிடைத்து விட்டது. மலையளவு இருக்கும் உன் பிரச்சனைகள் பனி போல் உருகி உன் மனது லேசாக மாறிவிடும். நீ அந்த நன்றியோடு என்னை தேடி ஓடோடி வரும் காலம் வந்துவிட்டது என் தங்கமே. உனக்கான விடியல் பெரு மகிழ்ச்சியோடு வந்துள்ளது. இனி என் மேல் உள்ள நம்பிக்கை கடுகளவும் குறையக்கூடாது. தங்கமே, என் கருணை பார்வை உன் மீது பட்டுவிட்டது. இனி உனக்கு பிரகாசம் கிடைத்து விட்டது. ஆம், இந்த நிமிடத்திலிருந்து இன்பமயமான வாழ்க்கை உனக்கு ஆரம்பித்து விட்டது. உனக்கான வெற்றி பாதையை நான் உருவாக்கிவிட்டேன். இனி கவலை வேண்டாம். இனி நான் கூறுவதை கேட்டு என் விரல் பிடித்து நடந்து வா. உனக்கான வெற்றி பாதையை நான் காட்டுகிறேன். என் வார்த்தைகளை எந்த அளவிற்கு நம்புகிறாயோ அந்த அளவிற்கு உனக்கு நன்மைகள் மட்டும்தான் நடக்கும். இனி உன் வாழ்வில் பயமும் கவலையும் இருந்த இடம் தெரியாமல் மறைந்து ஓடிவிடும். உன் தேவைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக பூர்த்தி செய்ய ஆரம்பித்து விட்டேன். என் செல்லமே, இன்று முதல் அது நடக்கப் போகிறது. உனக்கான வாசல் அமைக்கப்பட்டு உனக்கான பாதை திறக்கப்பட்டு இருக்கிறது. அதை பயன்படுத்திக்கொள். எல்லாம் நன்மையாக மாறிவிடும். என் தங்கமே, நீ என்னிடம் வைத்த அனைத்து கேள்விகளுக்கும் பதில் தரப்போகிறேன். நம்பிக்கையோடு ஓம் சாய்ராம் என்று சொல்லி உன் வேலையை செய். என் அன்பு பிள்ளையான உனக்கு இனி நன்மை உண்டாகும். என் பாதங்களில் வைத்த அனைத்து கோரிக்கைகளும் ஒவ்வொன்றாக நிறைவேறும். நிம்மதி பெருமூச்சு விடு. இனி எல்லாம் நன்மையே. உன் சாயிருக்க பயமேன். ஓம் சாய்ராம்.